முருக பக்தர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கும் ஒரு விரத நாள் என்றால் அது ஐப்பசி மாசத்துல வரக்கூடிய மகா கந்த சஷ்டி விரதங்க. மகா கந்த சஷ்டி விரதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முருகனுக்கு இருபத்தி ஒரு நாட்கள், பதினோரு நாட்கள், ஆறு நாட்கள் விரதம் இருக்கக்கூடியவங்க எப்பொழுது தொடங்க வேணும்? சூரசம்ஹாரம் எப்பொழுது? திருச்செந்தூர் திருத்தலத்தில் திடீர் என வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதற்கு என்ன காரணம் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கும் முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிக கடுமையான பிரச்சனைகள் தீர வேணும்னும் நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேற வேணும் என்று பிரதமை துவங்கி சஷ்டி வரையில் மிக கடுமையான விரதம் இருந்து பக்தர்கள் வழிபடுவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. கிழமைகளில் செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகளிலும் நட்சத்திரங்களில் கார்த்திகை, விசாகம், பூசம் நட்சத்திரமும் திதிகளில் சஷ்டி திதியும் முருகப்பெருமானுக்கு ரொம்பவே ஏற்றதாகுங்க. மேலுமே தேய்பிறை, வளர்பிறை என மாதத்திற்கு இரண்டு முறை சஷ்டி திதிகள் வந்தாலும் வருஷத்திற்கு ஒரு முறை ஐப்பசி மாத வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதியை மகா கந்த சஷ்டி விழாவாக நம்ம கொண்டாடிட்டு வரோங்க. மேலுமே முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்து தேவர்களை காத்தது ஐப்பசி மாத சஷ்டி திதியில் தான் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குது. இதை கொண்டாடும் விதமாக ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய பிரதமையில் தொடங்கி சஷ்டி வரையிலான ஆறு நாட்கள் அனைத்து முருகன் கோவிலும் திருத்தலத்திலையும் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விழாவானது வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கமாகுங்க. அதுலேயும் முருகப்பெருமான் சூரனுடன் போரிட்டு வெற்றி கொண்ட திருச்செந்தூர் திருத்தலத்தில் இந்த விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுங்க. இங்கு நடைபெறக்கூடிய சூரசம்ஹார விழா உலக பிரசித்தி பெற்றது அப்படின்னும் சொல்லப்படுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகா கந்த சஷ்டி விழா அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் கொண்டாடப்படுகிறதுங்க. சஷ்டி திதியான அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹாரமும் இருபத்தி எட்டாம் தேதி முருகப்பெருமான் தெய்வானை திரு வைபவமும் நடைபெற இருக்குதுங்க. மேலுமே மகா கந்த சஷ்டி விழாவின் போது லட்சக்கணக்கான முருக பக்தர்கள் காப்பு கட்டியும் மாலை அணிந்தும் காப்பு கட்டாமலும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. கந்த சஷ்டி விரதத்தில் மிளகு விரதம், துளசி விரதம், இளநீர் விரதம் என பல வகைகள் கந்த சஷ்டி விரதம் பக்தர்களால் கடைபிடிக்கப்பட்டு வருதுங்க. இதை தவிர முருகப்பெருமானின் தீவிர பக்தர்கள் முருகப்பெருமானிடம் முருக பக்தர்கள் வைத்த வேண்டுதல்கள் நிறைவேறும் வேணும், இல்லைன்னா கோரிக்கைகள் நடந்தே தீர வேணும் என்பதற்காக நாற்பத்தெட்டு நாட்கள் இல்லைன்னா இருபத்தி ஒரு நாட்கள், பதினோரு நாட்கள் என மிக கடுமையாக விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதையும் வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. இந்த வருஷம் நாற்பத்தெட்டு நாட்கள், இருபத்தி ஒரு நாட்கள், பதினோரு நாட்கள், ஆறு நாட்கள் விரதம் இருக்கக்கூடியவங்க எந்த தேதியில் விரதத்தை தொடங்க வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மண்டலம் என்று சொல்லக்கூடிய நாற்பத்தெட்டு நாளுக்கு விரதம் இருக்கக்கூடியவங்க ஏற்கனவே செப்டம்பர் பத்தாம் தேதியே உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கி இருக்க வேணுங்க. நாற்பத்தெட்டு நாட்கள் இருக்க முடியாதுன்னு சொல்லக்கூடியவங்க அடுத்த கட்டமாக இருபத்தி ஒரு நாட்கள் விரதத்தை கடைபிடிக்கலாங்க. இந்த விரதத்தை எப்பொழுது தொடங்க வேணும்னு பார்க்கலாம் வாங்க. அக்டோபர் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உங்களுடைய இருபத்தி ஒரு நாள் விரதத்தை நீங்கள் தொடங்கியிருக்க வேணுங்க. பதினோரு நாள் விரதம் இருக்கக்கூடியவங்க அக்டோபர் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கியிருக்க வேணுங்க. ஆறு நாள் விரதம் இருக்கக்கூடியவங்க அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்க வேணுங்க. இத்தனை நாட்கள் எங்களால் விரதம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒரே ஒரு நாள் மட்டும் மகா கந்த சஷ்டி விரதம் இருக்க நினைக்கக்கூடியவங்க சூரசம்ஹாரம் நடைபெறக்கூடிய நாளான அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு காலை தொடங்கி மாலை சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. எத்தனை நாட்கள் விரதம் இருந்தாலும் ஒரு வேளை உபவாசமாக இருந்து நீங்கள் விரதத்தை கடைபிடிக்க வேணும். அப்படி முடியாதவங்க எளிமையான சைவ உணவுகளை எடுத்துக்கொண்டு கூட நீங்கள் விரதத்தை கடைபிடிக்கலாங்க. மேலுமே சூரசம்ஹாரம் நாளன்று மட்டும் முழு நாளும் உபவாசமாக இருந்து முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தோம்னா நிச்சயமாக நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறுங்க. திருச்செந்தூர் முருகன் கோவிலை பற்றி யாருமே தெரியாதவங்க இருக்க முடியாதுங்க. உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் தலம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான வருஷத்தில் எல்லா நாட்களும் அதிகமான பக்தர்கள் வந்து வழிபட்டு செல்லக்கூடிய கோவில்களில் ஒன்றாகவும் சொல்லப்படுது. முருகனை வேண்டிக் கொண்டு தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதால் இங்கு ஏராளமான பக்தர்கள் வருகை தராங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நீங்கள் அடிக்கடி சென்றிருந்தாலும் பலரும் தெரியாத ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய பல தகவல்கள் இந்த கோவிலில் இருக்குதுங்க. இந்த அற்புத தகவல்கள் தெரிந்தால் முருகப்பெருமானுடைய அருளை எண்ணி ஆச்சரியப்படாமல் நம்மளால் இருக்கவே முடியாதுங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் அறுபடை கோவில்களில் இரண்டாம் படை வீடாக இருக்கக்கூடியது திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலாகுங்க. மிக அரிதான முருகப்பெருமானுக்கு கடற்கரை ஓரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய கோவில் இது ஒன்றுதாங்க. இது திருச்சீரலைவாய் எனவும் முன்னர் அழைக்கப்பட்டது. நூற்றி முப்பது அடி உயரம் கொண்ட இந்த கோவிலின் கோபுரங்கள் ஒன்பது தளங்களை கொண்டதாக அமைஞ்சிருக்குதுங்க. மேலுமே சங்க இலக்கியங்களிலும் சிலப்பதிகாரங்களிலும் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த கோவில் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. சூரனை சம்ஹரித்த பிறகு முருகப்பெருமான் இந்த தலத்துல வந்து சிவபெருமானை வழிபட்டார் அப்படின்னு கந்த புராணத்துல சொல்லப்பட்டிருக்குதுங்க.
இந்த கோவிலுடைய அமைப்பு பார்த்திங்கன்னா ஓங்கார வடிவமுடையதாகுங்க. பிள்ளையார் சன்னதி, வள்ளி தேவசேனா சன்னதி, திருமால் சன்னதி, கம்மந்தடி இவற்றையெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கோடு வரைந்தால் ஓம் என்கிற எழுத்து வரும் என்கிற பெரும் சிறப்புடையது இந்த கோவிலாகுங்க. முருகப்பெருமானுடைய தரிசனம் வேண்டி தேவர்களின் குருவான வியாழ பகவான் இந்த தலத்தில் தவம் இருந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே அவருக்கு காட்சி தந்த முருகப்பெருமான் இந்த இடத்திலேயே தங்கியிருந்ததாகவும் சொல்லப்படுது. இவர் மூலமாக அசுரர்களின் வரலாறையும் தெரிந்து கொண்டு அப்போது தன்னுடைய படை தளபதியான வீரபாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பியிருக்கிறாரு முருகப்பெருமான். அவர் தூது அனுப்பியும் சூரபத்மன் பார்த்தீங்கன்னா அதை கேட்கவில்லையாம். அதற்கு பிறகு முருகன் தன்னுடைய படைகளுடன் சென்று அவனை வதம் செய்து வியாழ பகவான் முருகனிடம் தனக்கு காட்சி தந்த இந்த இடத்துல எழுந்தருள வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதன்படியே முருகப்பெருமான் இங்கேயே தங்கி அதற்கு பிறகு வியாழ பகவான் விஸ்வகர்மாவை அழைத்து இங்கு கோவில் எழுப்பியிருக்கிறாருங்க. சூரனை வெற்றி பெற்று ஆட்கொண்டதால இவர் ஜெயந்திநாதர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. பிற்காலத்தில் இந்த பெயர் செந்தில்நாதர் என்று மருவியதாகவும் சொல்லப்படுதுங்க. திருச்செயந்திபுரம் ஜெயந்தி வெற்றி என அழைக்கப்பெற்றது திருச்செந்தூர் மருவி இருக்குதுங்க. இந்த கோவிலுடைய பிரதான சன்னதியில சுப்பிரமணியர் பிரம்மச்சாரியராக நின்ற கோலத்துல காட்சி தராருங்க. நான்கு புஜங்களுடன் நின்ற கோலத்துல இடப்புறத்தில் உள்ள ஒரு கை இடுப்பிலும் மற்றொரு கை ஜப மாலையும் வலது புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு கையில வேலும் இன்னொரு கையில புஷ்பமும் கொண்டு சுப்பிரமணியர் சிவபூஜை செய்யும் கோலத்துல காட்சியளிக்கிறாருங்க. இந்த சன்னதிக்கு அடுத்து இடப்புறத்துல சின்ன வாசலை கொண்டு துவாரபாலகர்கள் வீர மகேந்திர சன்னதி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சன்னதியில சற்று குனிந்து பார்த்தால் ஐந்து லிங்கங்களை பஞ்ச லிங்கங்கள் கா பார்க்க முடியுங்க. திருச்செந்தூருக்கு வரக்கூடிய பக்தர்கள் தங்களுடைய பாவங்களை அழிக்கும் சக்தி கொண்ட இந்த ஐந்து லிங்கங்களையும் வணங்கிட்டு போறாங்க. இந்த ஐந்து லிங்கங்களும் ஆகாயம், பூமி, தண்ணீர், காற்று, அக்னி ஆகிய ஐந்து சக்திகளை கொண்டதாகுங்க. மேலுமே ஆறு முகங்கள் பனிரெண்டு கரங்களோடு இரு புறங்களிலுமே ஸ்ரீ வள்ளி ஸ்ரீ தெய்வானையுடன் காட்சி தரக்கூடிய சண்முகநாதரின் சன்னதியும் இந்த திருத்தலத்தில் இடம்பெற்றிருப்பது ரொம்பவே சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே சண்முகநாதரின் பின்புறத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஜெகநாதர் லிங்கம் சூரியனையும், இடதுபுறத்தில் இருக்கக்கூடிய ஜெயந்திநாதர் லிங்கம் சந்திரனையும், வலதுபுறத்தில் இடம்பெற்றுள்ள லிங்கம் ஆத்மாவையும் குறிப்பது இந்த கோவிலின் சிறப்பம்சமாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த எட்டு லிங்கங்களை தரிசனம் செய்பவங்க எட்டு திக்கிலுமே அபூர்வ சக்திகளை கொண்ட சிவபெருமான தரிசனம் செய்ததற்கு சமமாகவும் சொல்லப்படுதுங்க.
ஜெயந்திநாதர் சூரனை சம்ஹாரம் செய்த பின்னாண்டி பிரகாரத்தில் இருக்கக்கூடிய மகாதேவர் சன்னதிக்கு எழுந்தருளி இருக்கிறாரு. அப்போது சுவாமியின் எதிரில் ஒரு கண்ணாடி வைக்கப்படுங்க. அர்ச்சகர் கண்ணாடியில் தெரியும் ஜெயந்திநாதரின் பிம்பத்திற்கு அபிஷேகம் செய்வார். இதை சாயாபிஷேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சாயா என்றால் நிழல் என்று பொருளாகுங்க. போரில் வெற்றி பெற்ற முருகனை குளிர்விக்கும் விதமாக இந்த அபிஷேகமானது நடத்தப்படுதுங்க. முருகப்பெருமானே கண்ணாடியில் கண்டு மகிழ்வதாக ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. இந்த நிகழ்ச்சிக்கு பின்னாடி முருகன் சன்னதிக்கு மீண்டும் திரும்புவாருங்க. வேல் குத்துதலுன்னு சூரசம்ஹார வைபவமானது நிறைவடையுதுங்க. வடகிழக்கு பருவமழையால் தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த கனமழையின் காரணமாக பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்குதுங்க. இந்த வெள்ளப்பெருக்கு பார்த்தீங்கன்னா பிரகாரம் முழுவதுமே தேங்கி இருந்திருக்குது. இதனால் தரிசனத்திற்கு வந்த பக்தர்கள் சிரமத்திற்கு ஆளாக நேரிட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.